சார், அடுத்ததா இப்போது மக்கள் நீதி மய்ய கட்சியில் வந்து விருப்ப மனு தேர்தலுக்கு போட்டி போடுறதுக்காண்டி வாங்குறாங்க. ஒரு ஆள்கிட்ட வந்து
கொடுக்க போறீங்களா?
ஐம்பதாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு விருப்ப மனு கொடுக்குறாங்க. அதுவும் வந்து பதினஞ்சு தொகுதிகளில் வந்து அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, எங்களுக்கு பதினஞ்சு தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு திமுக கேட்குறாங்களாம் சார். ஆனால் திமுக கொடுக்க விருப்பப்படலையாம். ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, சீட்லாம் கிடையாது, என் மனசுல வேணா உனக்கு இடம் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இந்த கூட்டணி தேரவே தேராது என்று என்டிஏ கூட்டணியை பார்த்து எள்ளி நகையாடி கொண்டிருந்தவர்கள் இன்று வியந்து போய் பார்க்கிறார்கள். எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி, எங்கள் கூட்டணியை யாராலையும் உடைக்க முடியாது, எங்கள் கூட்டணி தான் சிறந்த கூட்டணின்னு சொல்லிட்டு இருந்த கூட்டணி கடுமையான குழப்பத்தில் இருக்கிறது. இன்னும் அங்கே பஞ்சாயத்தே ஸ்டார்ட் ஆகலை. உங்களுக்கு கூட்டணியில் கட்சிகள் அதிகமாக இல்லாட்டியும் கஷ்டம், இருந்தாலும் கஷ்டம். என்டிஏல கட்சியே இல்லைன்ற குறை இருந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா? பிஜேபி ஏடிஎம்கே வேற யார் இருக்கா அப்படின்னாங்க. இன்னைக்கு அது நிலை மாறிவிட்டது. இங்கே வதவதன்னு இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சண்முகம் அவர்கள் இரட்டை இலக்கத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்காரு. ஹிந்து தமிழில் வந்துருந்துச்சு செய்தி. அவங்க இரட்டை இலக்கம்னா இவங்களும் இரட்டை இலக்கம் தான். நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு எங்கேயும் போக மாட்டோம் போக மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருக்கிற திருமா மட்டும் ஒற்றை இலக்கத்தில் போட்டிட்டு வரா, சரியா? அப்போ அவரும் கேட்பார், காங்கிரஸ்க்கு number finalised twenty eight plus one, அதை ரவுண்டாக்கி தட்டி ஆக்குங்கன்னு இருக்காங்க. ஸோ இந்த உதயசூரியன் சின்னத்தில் நிற்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள்லாம் இருக்குல்ல, காதர் மொய்தீன், ஐயுஎம்எல் இது போன்ற ஒரு சில கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சிகளுக்கு திமுக சீட்டு ஒதுக்காம காங்கிரஸ் ஒதுக்க போகுது.
காங்கிரஸ் சின்னத்துல அவர்கள் போட்டிடுவாங்க.
ரவுண்டா முப்பது. ஓகே, போன வாட்டி இருபத்தஞ்சு, இந்த வாட்டி முப்பது.
பகல் கொள்ள மாதிரி இருக்கே சார், பித்தலாட்டத்தானே சார் இது.
என்ன ஏன் அப்படி சொல்றீங்க?
முப்பது வந்து காங்கிரஸ் கேட்டால் காங்கிரஸோட வேட்பாளர்கள் நிற்கணும். காலங்காலமாக வந்து தொண்டர்களாக இருக்கவனுக்கு சீட்டு கொடுத்தா பரவாயில்ல, அடுத்த கட்சிக்காரனை வந்து காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தினா இதில் ஒரு யூஸே இல்லை இல்லை சார்.
ரவுண்டா நம்பர் முப்பதுன்னு ஆயிடுது இல்லை, அதை திருப்திப்பட்டுப்போம். That is the deal. First போன வாட்டி நீங்கள் ஜெயிச்ச பதினெட்டு சீட்டு தரோன்னு சொன்னாங்க. பதினெட்டுக்கு மேலே கூட்ட முடியாதுன்ட்டு திமுக நிலைப்பாடு இருந்தது. அப்புறம் இப்போ பார் வேடிக்கைன்னு சொல்லிட்டு ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க எல்லாம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
ஐயோ என்னது இது சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி போன வாட்டி போட்டிட்ட இருபத்தஞ்சே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிரவீன் சக்கரவர்த்திலாம் விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்தாங்க, ஞாபகம் இருக்கா?
தமிழ்நாடு முழுக்க விசில் அடிக்குதுன்னுலாம் சொன்னார்.
ஆ, கடைசியாக சொல்லியிருக்காரு அவர் இல்லையா? ஸோ இது நடந்த உடனே இருபத்தி எட்டுன்னு அதை ஆக்கின உடனே இப்போ அவங்க அதை ரெண்டாக சேர்த்து முப்பதாக கொடுத்துருங்க, ஐயுஎம்எல் சீட்டை எங்களுக்கு கொடுத்துருங்க உடனே ஆல்மோஸ்ட் டன். ஓகேவா? இப்போ காங்கிரஸ்க்கே நம்பர் ஏறிடுச்சு கரெக்டாக. மக்கள் நீதி மய்யம் இருபத்தி ஒன்று கூட்டணியில் இல்லை, புதுசாக வந்தது,
இந்த டார்ச் லைட்டை வச்சு டிவி உடைச்சாங்க.
ஞாபகம் இருக்கா? இப்போ எப்படி அக்கமடேட் பண்ணுவீங்க? இந்த லட்சணத்தில் தேமுதிக கூட பேசிகிட்டு இருக்காங்க, எங்கே அக்கமடேட் பண்ணுவீங்க?
அதான் மனசில் இடம் கொடுக்குறாருல சார்.
ஒரு சீட்டு கூட கொடுக்க போகிறதில்ல தம்பி, தான் நடக்க போகுது. இதுக்கு எதுக்கியா கட்சிக்காரன்ட்டு ஐம்பதாயிரம் வாங்குற?
அவர் மனசு முழுக்க முழுக்க சினிமாவில் இருக்குது. நான் அவர் எனக்கு கமலை பிடிக்கும், அதனால நான் ரொம்ப டேமேஜ் பண்ணல. எதுக்கு கட்சி நடத்திட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஹோம் தேட்டரில் கட்சியோட பொதுக்குழு கூட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? அதிமுக பொதுக்குழு எங்கே நடக்கும்?
இந்த மண்டபத்தில்
ஸ்ரீவாரி வானகரம் செயற்குழு எங்கே நடக்கும்?
தலைமை அலுவலகத்தில் நடக்கும் சார்.
அங்கே பெரிய ஹால் இருக்கு, போயிருக்கீங்களாங்க?
ஆ போயிருக்கேன் சார்.
பெரிய ஹால் பார்த்துருக்கீங்களா? இருக்கும், அங்கே நடக்கும். இப்போ ஹோம் தேட்டருக்கு நம்ம ப்ரிவியூ ஷோக்கு போயிருக்கோம், எவ்வளோ பெருசாக இருக்கும்?
பத்து பேர் உட்கார மாதிரி இருக்கும்.
இந்த ரூம் சைஸுக்கு இருக்கும்.
ஆ
அந்த ஹோம் தேட்டரில் நேற்று செயற்குழு ஃபோட்டோ பார்த்தியா?
ம்
உங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, பொழுது போகாமல் எதையாவது பேசிட்டு தெரியணும்னு பேசுகிறீங்க. இந்த கூட இருக்கவங்களையும் ஏன் கூப்பிட்டு வச்சு, அந்த ரிட்டையர்டு ஐஜி வேறு ஒருத்தர் இருக்கிறதுல மௌரியான்னு செவனேன்னு வீட்டில் இருக்கிறவங்களை கூட்டின்னு வந்து வச்சு தமாஸ் பண்ணிக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபா கட்டுன்னு. கமலோட லட்சியம் ராஜ்யசபா எம்பி ஆகுறது ஆயிட்டாரு. கட்சியை கலைச்சிட்டு போக வேண்டியதுதானே, எதுக்கு இன்னும் பிடிச்சி இழுத்துட்டு இருக்காருன்னு தெரியல.
உங்களால் தான் சார் அவருக்கு சீட்டு கேட்குறாரு.
ஏன் ம்
நீங்கள் தானே சார் சொன்னீங்க, நீங்கள் மட்டும் ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டீங்க, கூட ஸ்நேகனும் இன்னொரு ஆள் இருக்காரு, அவருக்காக ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுக்கலாம்னு நீங்கள் தானே சார் சொன்னீங்க.
ம் அருணாச்சலம் சொன்னேன், கொடுக்கவே போகிறதில்லைன்றது கமலுக்கு நல்லா தெரியும்பா.
ஆ
எங்கே இருக்க இடங்க? தேமுதிகன்னு புதுசாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி நியூஸ்லாம் வந்துச்சுன்னா ஸ்நேகனும் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்களா, அதனால கூட அவர் பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை இல்லை, நாங்களும் கட்சி நடத்துகிறோன்னு நமக்கெல்லாம் காட்டணும். இன்னொன்று நீங்கள் சொன்னதும் கரெக்டு, இந்த ஆள் மட்டும் வாங்கிட்டு போயிட்டாரு, கூடவே நிற்கிற அந்த செவ்வாழைக்கு ஒரு சீட்டு கொடுக்கலன்ட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம்ல. அதனால் அதையும் மனதில் வைத்து இந்த நாடகத்தை கமல் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பார்க்கலான்றது தான் எனக்கு தோணுது. ஏஜென்ட்டை விட்டுட்டு வந்துடுவாரப்பா அவரு, சொல்லுப்பா.
அதானே சார் அவருக்கு டீலிங்க.
ஆ,
ஒரு ராஜ்யசபா அப்பப்போ படத்துக்கு நாங்கள் தரோம் அப்படின்னு.
அதுதான் டீலு. உனக்கு நிச்சயமாக ஒத்த சீட்டு கூட கொடுக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு உள்ளபடியே புரியவில்லை.
பன்னீர்செல்வம் வந்து இந்த திமுகவுக்கு போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குன்றது அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக தலைமை என்ன நினைக்குதுன்னா, இவருனால நமக்கு யூஸ் இருக்குமா, ஏன்னா இவருக்கு இருக்கிறதே அதிமுக ஓட்டு, அதுல இருக்கா இல்லையானே தெரியல, இவருக்கும் மகனுக்கும் சண்டை வந்துகிட்டு இருக்கு, இந்த நிலைமையில இவரை நம்ம சேர்த்தோம்னா நமக்கு இருக்க ஓட்டும் போயிருமா அப்படின்ற மாதிரி. அது உண்மையா சார்?
அப்படி திமுக தலைமை நினைக்கிறதுல தவறு எதுவும் இருக்கா? இப்போ நான் அரசியலில் இந்த பாவம் புண்ணியம் இதற்கெல்லாம் இடமில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போது திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஆப்ஷன் இல்லாமல் இருக்கார். ஓகே, கிட்டத்தட்ட சரணாகதி அடைந்து விட்டார். ஏன்னா இந்த பக்கம் இடம் இல்லைன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. பியூஷ் கோயல் அவர்கள் வந்தப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கறதுக்கு கூட அனுமதி கொடுக்கலன்னா அங்கே அவருக்கான இடம் என்னன்றது புரிஞ்சு போச்சு. இவர் கூட இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டாங்க, கடைசியாக தர்மரும் போயிட்டார். ஓகே, இப்போ ஒரே ரெஃப்யூஜ் திமுக தான். நான் ஏற்கனவே இந்த பாஷ்யத்துக்கு கொடுத்த பத்தாயிரம் கோடி வரணும், அதை வசூல் பண்ணணும்னு வேற சொல்லியிருக்கேன். அண்டு திமுகக்கு போனால் அதை வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாஷ்யத்துக்கு அதிகரிக்கப்பட்ட எஃப்எஸ்ஐ கொடுத்தால்தான் பாஷ்யம் நிறுவனம் தப்பிக்கும். அதை கொடுக்கணுன்னா ஓபிஎஸ்க்கு பத்தாயிரம் கோடி திருப்பி கொடுத்து திமுகவில் சொல்ல முடியும்ல.
ம்
ஸோ இதனால் ஓபிஎஸ்க்கு திமுக தான் பெட்டர் ஆப்ஷன் இருக்கிறதுல.
ஆனால் திமுகவுக்கு இவரால் என்ன லாபம்? இப்போ இவரால் முக்குலத்தோர் வாக்குகள் அப்படியே வாங்கிட முடியுமா? ஏற்கனவே நிகழ்ச்சியில் விரிவாக பேசியிருக்கோம். அந்த முக்குலத்தோர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்களாக அச்சமூக மக்கள் திருமதி சசிகலா, திரு டி டி விஜயநகரன் மற்றும் திரு பன்னீர்செல்வம் ஆகியோரை பார்க்கிறார்கள். பார்த்தாலும் அந்த ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூக மக்களுக்கான பிரதிநிதி பன்னீர்செல்வமா? இன்னும் சொந்த கிராம மக்களுக்கு தண்ணி கொடுக்காத ஆளுன்னு தானே அவருக்கு பேர் இருக்கு அந்த ஊரில்.
அவர் சொந்த தோட்டத்திலேயே கிணறு வெட்டி வச்சிருக்காரு, ஆனால் மக்களுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டாருன்றாங்க.
அது பஞ்சாயத்து கூட்டி எழுதி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் சார்.
அப்போ இவர் என்ன ஓட்டை வாங்கிடுவார்? ஃபஸ்ட்டு உள்ளூரில் ஜெயிக்க முடியுமாயா இவரால்?
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பலாப்பழம் பழுக்கலை சார்.
ஆ, அப்போது உன்னால் எனக்கு என்ன பிரயோஜனம் திமுக யோசிக்குமா யோசிக்காதா? அப்படியே சீட்டு கொடுத்தாலும் உதயசூரியன் சின்னம் கரெக்டா? அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் வாய்க்கு வாய் சொல்லி கொண்டிருந்த பன்னீர்செல்வம் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அம்மா காலில் இவர் விழுந்து வணங்கிய எத்தனை படங்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன. முதலமைச்சராக போய் பதவி ஏற்றுக்க, ஏன்னா மூக்க சிந்திக்கிட்டே பதவி ஏற்றார், ஞாபகம் இருக்கா? அவ்வளோ துக்கமா சேடா ஃபீலிங்கு. இப்போ போய் உதயசூரியன் சின்னத்தில் நின்னா
ஏன் சார் சேகர் பாபு அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்துட்டு போயிருக்காங்க, அவங்களும் ஏடிஎம்கேல இருந்தவங்க தான். அதே மாதிரி இவரும் உதயசூரியன் மக்கள் ஏன் ஓட்டு போட மாட்டாங்க?
சேகர் பாபுவோ செந்தில் பாலாஜியோ ரகுபதியோ ராஜகண்ணப்பனோ K K S S R ராமச்சந்திரனோ அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவை நடத்தவில்லையே. வெளில வந்தாங்க, நேராக போய் சேர்ந்துட்டாங்க. நீங்கள் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுலாம் நடத்துனீங்கல்ல நேற்று வரைக்கும், இன்னும் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த உரிமை மீட்பு குழு என்னாச்சு? சிரிக்க மாட்டாங்களையா? இதெல்லாம் மீறி அங்கே தான் போக போகிறாரு. ஆனால் dmk இவருக்கு சீட்டு கொடுக்குறதா இல்லையா? இன்னொன்று, ஒரு சீட்டு தான், இவர் பையனுக்கு சீட்டு கேட்பார்.
அவர் தான் சார் Edappadi Palanisamy அவர்களுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தாரு சார்.
இந்த இது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருந்தார். ஒன்றும் நடக்காது. நீ எங்கேருந்து உருண்டுக்கிட்டே சேலம் வரைக்கும் போனால் கூட அவர் கிட்ட சேர்க்க மாட்டார், அதில் சந்தேகம் வேணாம். அதான் விரிவாக எப்படி செக்மேட் பண்ணி காலி பண்ணாருன்றதை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நேற்றோ நேற்று முந்தைய நிகழ்ச்சியிலையோ பேசணும் நம்ம, சரியா? அதனால் அவருக்கும் ஆப்ஷன் இல்லை. ஸோ திமுக தலைமை இப்படி யோசிக்கிறதுன்ட்டு தினமலரில் வந்திருக்கக்கூடிய செய்தி சரிதான்.
சார் அடுத்து வந்து Edappadi Palanisamy அவர்கள் வந்து திமுக இனிமேல் ஆட்சிக்கே வராது, இதுதான் அவங்களுக்கு கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
சார் இதுக்கு நானும் ஒரு டவுட்டு கேட்கணும் சார்.
எஸ்,
இந்த தடவை என்டிஏ தான் ஆட்சிக்கு வருன்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இது அதிமுக ஆட்சியாக இருக்காது, இது பாஜக ஆட்சியாக தான் இருக்கும், கூட்டணி ஆட்சியாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து எப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தாலும் அதிமுக தலைமையில தான் நடக்கும். ஆனால் இப்போ நடக்கிற கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் பாஜக தலைமையில தான் நடக்குது. ஆனால் நீங்கள் அடிச்சு சொல்றீங்க என்டிஏ ஆட்சி வரும், அதுவும் வந்து Edappadi Palanisamy தான் முதலமைச்சர் ஆவாருன்னு அடிச்சு சொல்றீங்களே, இது எப்படி சார்?
நேற்று முதல் களம் அதிக தெளிவாகி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஃபஸ்ட்டு ஒரு பைக் பிரசாத் சொன்னதை பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்துக்கு வர்றேன் நான். தம்பி, கருணாநிதி அவர்கள் ஆக்டிவாக அரசியல் செய்த போதெல்லாம் நீங்கள் ரொம்ப சிறுவனாக இருந்திருப்பீங்க, சரியா? எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக ஆன பிறகு அவர் இறக்கும் வரை கருணாநிதியால் ஆட்சியை பிடிக்கவே முடியவில்லை.
பதிமூணு வருஷம் அவர் இறந்து கட்சி ரெண்டா உடைந்து சின்னம் முடக்கப்பட்ட பிறகுதான் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்தது. பதிமூணு வருஷம். அந்த பதிமூணு வருஷம் கட்சியை உயிர்ப்போடு வைத்திருந்தார் கருணாநிதி. அந்த போமாட்டான் தொண்டை, அதை விட்டு தோத்தாலும் அங்கே தான் இருப்பான். கஷ்டம், அதிமுக எதிராக அரசியல் செய்தது கஷ்டம், செஞ்சார். திமுகவுக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு பெயர் என்னவென்றால், எதிர்கட்சியாக மிகச்சிறப்பாக செயல்படக்கூடிய கட்சி திமுக அப்படின்னு அந்த பேர் இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணின்னு இருப்பார். கடைசியாக எனக்கு நினைவு தெரிந்து எண்பதுகளின் இறுதியில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அப்போ ஒன்றும் இந்திய யாரும் திணிக்கவே இல்லை. இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆரம்பிச்சு கையில் தாரட்டினை தூக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனா ஆரம்பிச்சு ஏதாவது ஒன்று பண்ணுவார். அப்புறம் ஈழ போராட்டம் உயிர் போட வச்சிருப்பார். எதிர்கட்சியாக கட்சியை வழிநடத்தும் அந்த திறன் ஸ்டாலின் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் மகனுக்கு?
அவர் மகனுக்கும் கிடையாது, அவருக்கும் கிடையாது சார்.
தம்பி, இந்த பொங்கல் அன்னைக்கோ பொங்கலுக்கு மறுநாள் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு மதுரையில். இந்த ஆண்டு ரெண்டு மணி நேரம் தாமதமாக தொடங்குச்சு, ஞாபகம் இருக்கா? எதுக்கு?
அவர் படம் பார்த்துட்டு வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணாரு.
துரை லேட்டாக வந்தார் ரெண்டு மணி நேரம் தெரியுமா? ஆ, கலெக்டர் வெயிட் பண்ணுறாங்க, அமைச்சர் வெயிட் பண்ணுறாரு, எஸ்பி வெயிட் பண்ணுறாங்க, ஃபாரின் டிக்னிட்டரிஸ்லாம் வந்துருக்காங்க அந்த ஜல்லிக்கட்டை பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ரெண்டு மணி நேரம் லேட்டு தெரியுமா? உதயசூரியன் உதயசூரியன் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த உதயசூரியனை பார்க்காத ஒரே ஆள் Udhayanidh தான். பேரு தான் Udhayanidh, ஆனால் உதயசூரியன் பார்த்ததில்லை. ஈவினிங் தான், சன்செட்டு தான், நோ சன்ரைஸ். ரொம்ப கஷ்டம் எதிர்கட்சியாக இருக்கிறது. போலீஸ் கேஸுக்கு மேலே கேஸ் போட்டு விட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி சமாளிக்கணும், தொண்டனை கைடு பண்ணணும். ஒரு அரசு செய்யக்கூடிய செயல்களை கூர்மையாக விமர்சனம் செய்ய வேண்டும். விமர்சனத்தோடு நிற்காமல் போராட்டங்களை தொடங்க வேண்டும். கவர்மெண்ட் தொல்லை கொடுத்துனே இருக்கணும்பா, அதான்ப்பா எதிர்கட்சியோட வேலை. நிம்மதி ஆட்சி பண்ண விடக்கூடாதுப்பா. இது அப்பா பையனை செஞ்சிருவாங்களா? சரியாக சொல்லியிருக்கார் எடப்பாடி. இதுதான் பிஜேபியோட நோக்கமும். நான் நமது நிகழ்ச்சியிலேயே விஷக்கிருமின்னு சொல்கிறேன் திமுகவை. உண்மையிலேயே விஷக்கிருமிகள். மனசார எடப்பாடி இதை உணர்றாருன்னு நான் நம்புகிறேன். அவ்வளோ அட்டூழியம்பா. அதிமுக கட்சிக்காரங்க எத்தனை பேர் போய் வழக்கு போட்டு போய் வழக்கு போட்டு என்பதொரு இதே வேலையாக சுற்றினுக்கிறாரு. மற்ற கட்சி பிஜேபி. சில நாட்களுக்கு முன்பு அந்த தொலைக்காட்சி விவாதத்தில் சேகர்பாபு அனுப்பி வைத்த ரவுடிகள் பிஜேபி நிர்வாகிகளை அடித்து அவங்க மேலே கேஸை போட்டு விட்டாங்க. பாத்தியா? எஸ்ஜி சூர்யா முன்ஜாமீன் வாங்கினாரா?
ஆனால் அந்த ஆஃபீஸ்க்கு முன்னாடி தான் அண்டா செந்தில் வந்து வீடியோ போடுறாரு, அண்ணனோட படைகள் வருது, அவங்க வந்து பாதுகாப்பாங்கன்னு. ஆனால் அவங்க தான் அடித்தது. அடி வாங்கினவங்க மேலே கேஸு, அடித்தவங்க மேலே கேஸு.
பார்த்தீங்களா? இதெல்லாம் Edappadi Palanisamy மனதார உணர்றாரு, பிஜேபி தலைவர்களும் உணர்கிறார்கள். அதனால தான் அண்ட் நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறோம், அவர் பக்கத்துல இருந்து சிஎம் அசம்பிளியில் பார்த்துட்டு இருக்காரு. ஆட்சி எப்படி நடத்துறாருன்றதையும் பார்த்துட்டு இருக்காரு அஞ்சு வருஷமா. இல்லைன்னா பொம்மை முதல்வர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தாரா? இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார்ல, இந்த கீ கொடுத்தா டக்கு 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 டக்குன்னு அது அது மாதிரி பொம்மைன்னு சொல்லுவாரா? ஒரு முன்னாள் முதலமைச்சர் சொல்லுவாரா? அந்த வார்த்தையை பயன்படுத்துவாரா? பயன்படுத்துறாருன்னா அப்போ எதிர்கட்சியை அவர் எந்த லட்சணத்தில் பண்ணுவார்ன்றது தெரியும். அந்த நம்பிக்கையில தான் சொல்கிறாரு.